Happy Pongal மக்களே. Happy Pongal friends.
Hi friends, welcome back to new video. என்னடா பார்த்தீங்களா வேட்டியில கட்டி பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறீங்களா? அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனலை பார்க்குற அனைத்து நேயர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம NS family எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஹாப்பி பொங்கல். பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், வேட்டி சட்டியெல்லாம் கட்டி நல்லா பாரம்பரியமாக வந்திருக்கோம் அப்படின்னாலே நீங்கள் என்னென்னு புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து நம்ம மொட்டை மாடியில் pongalcelebration பண்ண போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களை வச்சு அதுவும் மண்பாண்டம்ல நல்லா ட்ரெடிஷ்னலாக நம்ம பொங்கல் வைக்க போகிறோம். பொங்கல்னாலே வந்து நல்லா மண்பானையில் பொங்கல் வச்சு சாப்பிட்றது தான் வந்து விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கேம்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா வில்லேஜ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த கயிறு இழுக்கும் போட்டி, கண்ணை கட்டி பானை உடைக்கிற அந்த கேம்ஸ் எல்லாமே நம்ம நம்ம பசங்களை கண்டக்ட் பண்ண போகிறோம். வாங்க, அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், யாருமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் வந்து நம்ம என்னென்ன அலப்பறை பண்ணுறோம். நம்ம பசங்களாம் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக கேம் விளையாடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா செட்டெல்லாம் வச்சுருக்கோம், அதனால் செம கேம்ஸ் விளையாட போகிறோம். பார்த்தீங்கன்னா ஏதோ நம்மளால் முடிஞ்சது கொஞ்சம் சின்ன ஒரு டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம். சின்ன சின்ன கலர் பேப்பர் பலூன்ஸ்லாம் கட்டணும். அது வெயிலில் பார்த்தீங்கன்னா பலூன் எல்லாம் நிறைய உடஞ்சிருச்சு. பரவாயில்ல, இப்போ நம்ம வாங்க பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிடலாம். வளவலன்னு பேச வேண்டாம், ஃபஸ்ட்டு பொங்கலை வச்சுட்டு மற்ற கேம்ஸ் எல்லாம் பண்ணலாம். யாரும் ஸ்கிப் பண்ணா பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம தம்பி பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக மண்பானையில் நம்ம பொங்கல் வைக்க போகிறோம். அதனால் மண்பானை டிசைன் பண்ணி நல்லா மஞ்சள்லாம் தடவி எடுத்துகிட்டு வந்துட்டான். வாங்க அப்படி பார்ப்போம். பாருங்கள், நம்ம கேமராமேன் அடுப்பை ரெடி பண்ணிட்டாரு. அடுப்புக்கு கீழே கறியாகாமல் இருக்கிறக்கா மண் கொட்டிட்டு இருக்காரு. அதை விட பார்த்தீங்கன்னா மண்பானை தான் நம்ம நேச்சுரலாக வந்து புது மண்பானை வாங்கிட்டு வந்து அதுக்கு டிசைன் போட்டு, அவங்க டிசைன் போடலான்னு பார்த்தோம். அப்புறம் நம்ம வீட்லேயே டிசைன் போட்டு இப்போ இதில் தான் நம்ம பொங்கல் வைக்க போகிறோம். வேறு லெவலில் என்ஜாய்மெண்ட் பண்ண போகிறோம். எல்லாம் என்ஜாய்மெண்ட் பண்ணுவீங்களா? என்னடா எப்படி குடி. ஃப்ரெண்ட்ஸ், அரிசி, பொங்கல், வெல்லம், பொங்கலுக்கு தேவையான ஜாமான்களை அப்படியே நம்ம பசங்க எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க அடுப்புக்கு தேவையான விறகு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க ரெடி பண்ணிட்டு இருக்கானுங்க. அந்த ஷார்ட்ஸ் தானே இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கரெக்டாக செட் ஆகுதான் நான் பார்த்தோம். நம்ம பானையும் இதுவும் பார்த்தீங்கன்னா செம ஃபிட்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. ஓகே பாய்ஸ், விறகுல எடுத்து வந்து உள்ள சொல்லுங்க நீட்டா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த அரிசி கழுவுன தண்ணியை வந்து அப்படியே உள்ளே ஊற்றிடுவோம். பக்கத்தில் வாடாதீங்க. நம்ம ஊற்றியாச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு அரை பானைக்கு வந்துருச்சு. இது அப்படியே நம்ம தூக்கி இதில் வச்சுருவோம். வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணியை ஊற்றி மறுபடியும் கொஞ்சம் ஊற்றுவோம். இதில் மெயின் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரிசி கூட உள்ளே விழக்கூடாது, அதுதான் மெயின்.
நீங்கள் பொங்கல் வைக்கும் போது உங்கள் வீட்டில் சேஃபாக வைங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுப்பை பார்த்து வச்சுக்கலாம். அடுத்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. வேற லெவலில் அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கு. வாங்க, எப்பவுமே ஃபயர் கூட வந்து சேஃபாக இருக்கணும். அப்போ தான் வந்து பொங்கல், இந்த பொங்கல் ஃபங்க்ஷனும் வந்து சேஃபாக இருக்கும். பாருங்க, இப்போ தான் நம்ம வந்து நம்ம பொங்கல் நுர தள்ளிட்டு இருக்கு, ரெடி ஆகிட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொங்கல் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓரளவுக்கு பொங்கல் பார்த்தீங்கன்னா பொங்கல் வெந்துட்டுருக்கு. நம்ம ஏன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொங்கல் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொங்கல் ஃபெஸ்டிவல்னாலே வந்து அது உழவர் திருநாள். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் வந்து தைப்பொங்கல் மெயினாகவே வந்து அதாவது பார்த்தீங்கன்னா உழவர் இருக்காங்கல்ல, அதாவது ஃபார்மர்ஸ்க்கு தான் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாவே வந்து பொங்கல் தான். அதை வந்து நம்ம சிறப்பாக வந்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து மண்பாண்டம் போய் மண்பானம் கொடுத்து மண்பானை பார்த்தீங்கன்னா 200 ரூவா கொடுத்து மண்பானை தான் நம்ம வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறக்காகவே பார்த்தீங்கன்னா மண்பானம், அதுவும் நேச்சுரலாக நம்ம ட்ரெடிஷ்னலாக தான் பொங்கல் வைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாய்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. பொங்கல் மட்டும் இல்லை, பொங்கல் வச்சு முடிச்சதுக்கப்புறம் நிறைய கேம்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரெடிஷ்னலாக வில்லேஜில் வைப்பாங்கள்ல, அந்த மாதிரி வித்தியாசமான கேம்ஸ் எல்லாம் நம்ம யோசிச்சு வச்சுருக்கோம். இந்த வீடியோ நல்லா பெரிய வீடியோ இருக்கும். பொறுமையாக நீங்கள் பொங்கல் இன்னைக்கு லீவு தான், அதனால் எல்லாருமே வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க. ஒரு 20 மினிட்ஸ் நீங்கள் எங்களுக்காக டைம் ஒதுக்குனீங்கன்னா தான் வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்க்கலாம். நாங்கள் வேறு லெவலில் செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். எங்களுக்காக ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம பசங்கள்லாம் இப்போ வேறு லெவலில் பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. அந்த ஷார்ட்ஸை நீங்கள் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் பார்த்தீங்கன்னா சிறப்பாக பொங்கிருச்சு. அதனால் நம்ம இப்போ லைட்டாக அரிசியை போட்டுருவோம். போட்டு இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வெளியே எடுத்துருவோம்.
A few moments later.
Friends, நம்ம பொங்கலை பார்த்தீங்கன்னா மேக் பண்ணியாச்சு. அந்த மேக்கிங் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கேமராவில் எடுக்க முடியல. ஃபோன் வந்து திடீர்னு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. அதனால் இப்போ தான் நம்ம ஆன் பண்ணியிருக்கோம். ஓரளவுக்கு வேறு லெவலில், வேறு லெவலில் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மேக் பண்ணோம். 2 மணிக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு ஆரம்பித்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா மணி 5:30க்கு மேலே, 5:30க்கு ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு, அதுவும் விறகடுப்புனால ரொம்ப ஆஃப் ஆகிட்டே இருந்துச்சு. ஆனால் பாருங்கள், வேறு லெவலில் டெலிசபிள் பொங்கலை நம்ம மேக் பண்ணியாச்சுங்க. வேறு லெவலில் இப்போ நம்ம பொங்கல் மேக் பண்ணிட்டோம். பாருங்கள், பார்க்குறக்கே வந்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இப்போயே சாப்பிட்லான்னு தோணுது. வாங்க, ஃபஸ்ட்டு இப்போ நம்ம எல்லாம் நம்ம பசங்களுக்கெல்லாம் சாமியை கும்பிட்டு இப்போ நம்ம இந்த பொங்கலை பரிமாற ஆரம்பிக்கலாம்.
இந்த வருஷம் எப்படி பண்றோமோ அதை அடுத்த வருஷம் அதிகமா போடணும்.
Bloody sweeter.
நான் அடுத்த வருஷம் இதோட டெவலப்பா நிறைய செஞ்சு நிறைய பேருக்கு
அதுக்கு எல்லாத்தையும் என்ன பண்ண சொல்லு?
எல்லாரும் சப்ஸ்கிரைப்
எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் நம்ம அடுத்த டைம் பொங்கலோட சேர்த்து நம்ம எல்லாத்துக்கும் சாப்பாடே போட்டுடலாம். நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
அந்த சாப்பாடு எப்படி வீடியோ மாதிரியா இல்ல சும்மா போடுற மாதிரியா?
உனக்கு இந்த கொஸ்டின் வரும்.
பையா.
ஹாப்பி பொங்கல், உங்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாம்
ஹாப்பி பொங்கல் மக்களே. Happy Pongal friends.
Pongal எப்படி இருக்கு?
பொங்கல் டேஸ்டா இருக்கு.
உனக்கு?
பொங்கல் அருமையா இருக்கு. அந்த மண்பானை செஞ்சு சூப்பரா இருக்கு. இந்த பொங்கலை விட அடிச்சுக்க எந்த பொங்கல். பொங்கல் ரொம்ப சூப்பரா இருக்கு.
சொல்றதுக்கு என்ன இருக்குது பொங்கல்?
என்னடா அதுக்குள்ள முடிச்சிட்ட? சரி, ஓரளவுக்கு நம்ம செம்ம என்ஜாய்மெண்ட்டோட நம்ம பொங்கல் ஃபெஸ்டிவல் கொண்டாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, செலிப்ரேஷன் பண்ணியிருப்போம். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, நம்மளும் இப்போ நம்ம வச்ச பொங்கல் எப்படி இருக்குங்கிறத சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறேன்.
இப்போ என்ன
நல்லா முந்திரி பருப்போட நல்லா பாசி பருப்பு பொங்கல் சாப்பிட போகிறோம். வேற லெவல் பிளட்டி ஸ்வீட். ஹரி சொல்கிற மாதிரி பிளட்டி ஸ்வீட் தான். Once more I tell, இனி என்ன பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
A few moments later.
Friends, இப்போ நம்ம வந்து பொங்கல் செலிப்ரேஷன், அதாவது ரியல் பொங்கல் செலிப்ரேஷன் நம்ம இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா பானை உடைத்தல். நம்ம கிட்ட பானை இல்லாதனால நம்ம பசங்க இப்போ பலூனை உடைக்க போகிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம பலூனை வந்து இப்போ பானையாட்ட கட்டி வச்சிருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷன் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணை கட்டி விடுவோம். இவனுங்க வந்து கண்ணை கட்டிக்கிட்டே வந்து இந்த பானை அடிக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு ப்ரைஸ் வச்சிருக்கோம். அதாவது நம்ம சேனல் சார்பாக ஒரு ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். வாங்க, இப்போ நம்ம பசங்களாம் ரெடி ஆகிட்டானுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இந்த பானை உடைத்தல பலூன் உடைத்தலுக்கு பார்த்தீங்கன்னா யார் ஃபஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரு? மோனிஷ் தான் ஃபஸ்ட்டு விளையாட போகிறாரு. பார்த்தீங்கன்னா மோனிஷோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இங்கே இருந்துக்கிட்டு அங்கே போய் அடிக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பலூன் அங்கே கட்டி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அங்கே போய் அடிக்கணும். ஓகே, நம்ம தலைவர் எப்படி விளையாடுறான்னு பார்க்கலாம். கொஞ்சம் கிளாரிட்டி பார்த்தீங்கன்னா மறைஞ்சிருச்சு. வா, போ போ போ, நிறுத்தி நிறுத்தி நிறுத்தி, நேராக நிறுத்தி விடு. வா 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 வா, ஸ்பீடாக வரணும், ஸ்பீடாக வரணும், ஸ்பீடாக வரணும்டா. ஆமாம், ஸ்பீடாக வரணும்.
வெறும் ஒரே அடிதான்.
கமெண்ட்ரி கொடு, கமெண்ட்ரி கொடு. மோனிஷ் அடிக்க
பானை நெருங்கவில்லை. ஓ, சைடில் இருக்கிறார்.
அடிக்க போறார்.
அடித்து விட்டார்.
அடிச்சு அடிக்க அடிச்சுட்டா. மோனிஷ் அடிக்கவில்லை. கமெண்ட்ரி டேய், கமெண்ட்ரி கொடுடா. ஆகாஷ், கமெண்ட்ரி கொடுடா.
வா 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 வா.
ஏய், நீங்களா போய் ஏய்! ஏய்! அடிக்க போகிறார்.
அவ்வளோ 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 தம்பி, அங்கே போகலாம் அவ்வளோதான். தம்பி பானையை கூட நெருங்கவில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா கண்ணை கட்டிட்டாரு. அநேகமா ஒரு பானையை உடச்சிருவாருன்னு நினைக்கிறேன்.
வந்துட்டாரு. இன்னும் மண்டை இருக்குப்பா, பாத்து போய். வந்துட்டாரு. ஸ்டெப்லாம் எடுத்து வச்சிருக்காருன்னு நினைக்கிறேங்க. ஸ்டெப்போட தான் வருவார் தலைவர். வந்துட்டாரு. 28 ஸ்டெப், 40 ஸ்டெப், 21, 30, 40, 55, 50.
31ல ஸ்டாப். பார்த்தீங்கன்னா நம்ம பரத் வேற லெவல்ல இப்போ ரெடி ஆயிட்டாரு. அநேகமா பரத் அடிப்பாரா இல்லை என்ன பண்றாருன்னு தெரியல. வாங்க பாப்போம். வாடா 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 வாடா.
வராரு. ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அங்க பிரதேசனம் பண்ண மாதிரி இது பாத பிரதேசனம்.
சிங்க சிங்க நட போட்டு சிகரத்தை ஏத்து அந்த மாதிரிதான் வந்துட்டு இருக்கான். கீழே விழுந்துடாத.
ஒரு சான்ஸ் அடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். போன
அநேகமா இந்த பானையை அடிக்க பரத் வந்துட்டாருங்க.
அடித்து விட்டார்.
டைம் பார்க்க போது. ஜஸ்ட் மிஸ் பரத் ஜஸ்ட் மிஸ். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ஹரிகர சுதன் நம்ம கேமராமேன் பாத்தீங்கன்னா இப்ப கண்ணை கட்டி விட்டாச்சு நம்ம கேமராமேனுக்கு. வாங்க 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 வா வா வா. போடு. ஓ சிலம்பம் சுத்தினா இருக்கு. சிலம்பம் மாஸ்டர், மாஸ்டர் சிலம்பம் கத்து கொடுங்க மாஸ்டர். இங்க பாருங்க டான்ஸ் போடுறோம். அண்ணா தாடுரா
DJ Ready.
டைம் வேஸ்ட் பண்ணா அவுட் ஆயிரு. ஃப்ரெண்ட்ஸ் குச்சி கொடுக்காம கண்ணை கட்டி விட்டாங்க நம்ம மாப்பிள்ளைக்கு. பாருங்க நம்ம மாப்பிள்ளைய அநேகமா ஸ்டெப் வச்சிருப்பாராட்டு இருக்கு வாளையார் பைபாஸ்ல. ஒரு அடியில பானையை அடிக்க போறாரு நம்ம மகேஷ். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்கன்னா ஃபைனலா நம்ம பரத், அதாவது பாத்தீங்கன்னா ஆகாஷ் கிங் அப்படின்னு அவனே சொல்லிட்டு இருக்கான் ஊருக்குள்ள. வாங்க வாங்க. பாருங்க ஏதோ சர்க்கஸ்ல கோடாரி மாதிரி பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கான். பரத் அப்படியே ஆகாஷ் கிங் அப்படியே வீட்டுக்கு போயிருக்கு. முடிஞ்சுடா. அவன் பலூனை தாண்டி போயிட்டு இருக்கான்டா.
Mix Master Crew.
5 2 10. அடுத்தது இறங்குறது நவீன கெட்டு. அடிக்கிறாரா இப்ப காசுறாரு. அடிக்க போறாரு. பானை அடிக்கிறாரா இல்ல இருக்கிற மண்டையை அடிக்கிறாரான்னு தெரியல.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பானை உடைச்சதை பார்த்தோம். அது எனக்கே தெரியல எப்படியோ அடிச்சுட்டு அதை விட்டுருங்க, அந்த கேம் விட்டுறலாம். பட் இப்போ அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ கயிறு இழுக்கும் போட்டி இதோட நம்ம முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா வேற இருட்டாயிருச்சு, அதனால் நம்ம அடுத்த வீடியோ பண்ண முடியாது. அதனால் கயிறு இழுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டீம் கேப்டன்ஸ் பார்த்தீங்கன்னா டீம் எடுத்துகிட்டு இருக்காங்க.
டேய் வாடா ஹரி வாடா.
ஒரு டீமுக்கு 3 3 பேர் வச்சு 2 6 பேர் இழுக்கிறாங்க இந்த கயிறு இழுக்கும் போட்டி.
என் டீம்ல ஹரி,
ஹரிஹரசுதன் நம்ம கேமராமேன், மோனிஷ், நீங்கள் 3 பேரா?
மோனிஷ். ஆமா.
மகேஷ் உன் டீம் யாருக்கு?
சத்யா.
பரத், நீங்கள் 3 பேர் பண்ணுறீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேமோட ரூல்ஸ் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து சென்டர் லைன், அதாவது பார்த்தீங்கன்னா கட்டை தான். இந்த கயிறு அந்த சைடு போயிடுச்சுன்னா அவங்க வின்னர், இந்த சைடு போயிட்டீங்கன்னா இவங்க வின்னர். இது இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 ரவுண்டு. இந்த 3 ரவுண்டில் 2 ரவுண்டில் வின் ஆகிறவங்க தான் இதோட இந்த மேட்சோட வின்னர். இந்த டீமா இந்த டீமா? இந்த டீமுக்கு ஒரு பேர் சொல்லுங்க.
Team A, team A, Tiruppur
team நேக்கு ஒரு பேர் சொல்லு.
King Cobra,
stars.
King cobra.
king cobra.
Okay, இந்த பார்த்தீங்கன்னா கிங் கோப்ரா, இது வந்து லியோ. ஆரம்பிக்கலாமா? 1 2 3. இழு இழுங்க இழுங்க இழுங்க. பாப்பா யார் இழுக்கிறாங்கன்னு. எந்த டீம் இழுக்கு? Winner is the King Cobra. First ரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா வின் ஆயிட்டாங்க கிங் கோப்ரா டீமு. ஃபர்ஸ்ட் பாப்பா கிங் கோப்ரா ஜெயிக்குதா இல்ல பாத்தீங்கன்னா நம்ம லியோ டீம் ஜெயிக்குதா இல்ல கிங் கோப்ரா ஜெயிக்குதா? ஃபர்ஸ்ட் ரவுண்ட் பாத்தீங்கன்னா கிங் கோப்ரா ஜெயிச்சிருச்சு. ரவுண்ட் டூ பாத்தீங்கன்னா வேற லெவல்ல லியோ டீம் வேற லெவல், லியோ டீம் ஜெயிச்சிட்டாங்க, வேற லெவல். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா செம சுறுசுறுப்பாக வந்து போயிட்டுருக்கு. ரெண்டு டீமுமே பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு பாயிண்ட் எடுத்து டைஅப் ஆகிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வந்து இந்த லாஸ்ட் ரவுண்ட் யார் வின் ஆகுறாங்களோ அவங்க தான் வின்னராக அறிவிக்க போகிறோம். ஃபைனல் ரவுண்டு இதை வந்து இதுதான் வின்னர் யாருன்னு கண்டுபிடிக்க முடியும். ஸ்டார்ட் பண்ணலாமா? எல்லாம் ரெடியா? ரெண்டு டீமுமே ரெடியா? 1 2 3. ஃப்ரெண்ட், இந்த கேமோட வின்னர் வந்து லியோ டீம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நிறைய கேம்ஸ் எல்லாம் வைக்கலான்னு தான் பார்த்துருந்தோம். பட் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இருட்டாயிடுச்சுனால நம்ம வேற கேம்ஸ் எல்லாம் வைக்க முடியல. அதனால நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பசங்கெல்லாம் வந்து ஒரு டான்ஸ் ஆடுறதுக்காக ரெடி ஆயிட்டாங்க. இப்போ நான் பாட்டை போட போகிறேன், ஒரு வைப் டான்ஸ் ஆட போகிறாங்க.
DJ Love Radish.
Mixmaster Crew.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கல் வச்சது, அதாவது பார்த்திங்கன்னா நம்ம சிறப்பாக மண்பானையில் நல்லா ட்ரெடிஷ்னலாக நம்ம பொங்கல் வச்சதை பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம செம்மையாக என்ஜாய் பண்ணியிருப்போம். நம்ம நல்லா ட்ரெடிஷ்னலாக வில்லேஜ் தைப்பொங்கல் கொண்டாடி இருக்கோம். அதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கிராண்டாகவே நம்ம பசங்கள்லாம் ஹெல்ப் பண்ணி நம்மளுக்காக நீட்டாக நம்ம பொங்கல் வச்சு சாப்பிட்டோம். அதை விட பொங்கல் பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக பொங்கல் விழுந்தது. எல்லாமே செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பசங்க நல்லா ஹெல்ப் பண்ணி பொங்கல் வச்சோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை பண்ணியிருப்போம். பூஜை பண்ணி பொங்கலை சாப்பிட்ருப்போம். அந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடைசி வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் போடுறோம். அதனால் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துருந்தா லைக் பண்ணிடுங்க. கமெண்டில் போட்டு விடுங்க. அதாவது ஹார்ட் சிம்பிள் மாதிரி போட்டு விட்டிங்கன்னா தான் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருக்கீங்கன்னு தெரியும். அப்புறம் நிறைய கேம்ஸ் எல்லாம் வச்சுருந்தோம். பரவாயில்ல, டே நைட் ஆயிடுச்சு, இருட்டாயிருச்சு, பரவாயில்ல. ஆனாலும் ஃபுல்லாக உங்களுக்காக வீடியோ எடுத்து நாங்கள் போட்டிருந்தோம். எல்லாமே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.